ரெண்டு சின்ன துண்டு பட்டை, மூணு லவங்கம், கால் டீஸ்பூன் சோம்பு, நாலு பூண்டு பல், சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் மைய அரைச்சிக்கோங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப் பச்சை பட்டாணி எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைச்சிட வேண்டாங்க. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. நீங்கள் செய்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த பட்டை, சோம்பு அதெல்லாம் அளவை கூட்டிக்கோங்க. கையளவு சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக துருகின கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் பால் மாதிரி உருட்டிட்டு இன்னொரு கையில் கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணி இந்த மாதிரி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக வடையோட ஷேப் கிடச்சிரும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நீங்கள் செஞ்சு வச்சுருக்க வடையை அதில் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வந்த உடனே வடையை எடுத்துடலாம். இந்த சீசனில் பச்சை பட்டாணி எல்லா பக்கமும் சுலபமாக கிடைக்குது. மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ரொம்ப பசியோடு வருவாங்க. அந்த டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.